திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் மற்றும் பொங்கலூர் அதிமுக அலுவலக பகுதிகளில் 108வது எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. எம்ஜிஆரின் பிறந்தநாளை போற்றும் வகையில் பல்லடம் பேருந்து நிலையம் முன்பாக அதிமுக நகர செயலாளர் ராமமூர்த்தி என்பவர் தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan. அதேபோல பொங்கலூர் அதிமுக அலுவலகத்தில் US Palaniswami என்பவர் தலைமையில் அதிமுக சின்னம் மற்றும் கொடி பொறித்த கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கி, முன்னதாக பல்லடம் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரும் 41ஆம் ஆண்டு Palladam best player sports club சார்பாக கிரிக்கெட் போட்டியை பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சேர்ந்த MSM Anandan துவக்கி வைத்தார். அப்போது அனைவரின் கோரிக்கையை ஏற்று கிரிக்கெட் விளையாடி உற்சாகப்படுத்தி பொங்கல் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் புத்தரச்சல் பாபு மற்றும் சிவாச்சலம் மற்றும் ஜெயந்தி நடராஜன் மற்றும் தர்மராஜ் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்காகவே சேவையாற்றி மறைந்த தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். புரட்சி தலைவர் என்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றார்களோ அன்றையிலிருந்துதான் இந்த தமிழகத்தில் ஏழை எளிய மக்களுக்காக வளர்ச்சிக்கான திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் 11 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்து எண்ணற்ற திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்த தலைவர். அவருடைய மறைவுக்கு பின்னாலும் இந்த இயக்கத்தை கட்டி காத்து ஏழை எளிய மக்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய திட்டத்தை முழுமையாக சென்றடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்று மீண்டும் இழந்த ஆட்சியை மீட்டெடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை தமிழகத்திலே மீண்டும் அமைத்து காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே சேவையாற்றிக் கொண்டிருக்கின்றது. 30 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திலே பணியாற்றி ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை கொடுத்து மறைந்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களுக்கு பின்னால் புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம் மீண்டும் தமிழக மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அம்மாவினுடைய மறைவுக்கு பின்னால் எளிய தொண்டனாக கிளைக்கழக செயலாளரிலிருந்து படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு கழகத்திற்கு தலைமை பொறுப்பேற்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலம் மக்களுக்காக ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி முடித்தார். அவர்கள் எண்ணற்ற திட்டங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய திட்டம், அம்மாவுடைய திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக வழங்கிய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இந்த இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய வழிநடத்திய இந்த இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே 2026 மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்து மீண்டும் மக்களுக்காக பல்வேறு சேவைகளையும் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை கொடுப்பதற்காகவும் நிச்சயமாக 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர்ந்தே தீரும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக எடுத்துரைத்து, இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய 108வது பிறந்த நாள் விழா நம்முடைய பல்லடம் நகர கழகத்தின் சார்பில் இங்கே சிறப்போடும் எழுச்சியோடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் திட்டத்தோடும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 108வது பிறந்த நாள் விழாவிலே இன்றைக்கு நம் பல்லடம் நகரத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளினுடைய சூளுரையாக 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைத்தே தீர்வோம் என சூளுரை ஏற்று, புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய புகழ் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மாவினுடைய புகழ் வாழ்க, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வாழ்க என சூளுரை ஏற்று நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.